Hello friends, welcome back to our channel mom treasure.
Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி நம்ம
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான நூடுல்ஸ் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான நூடுல்ஸ். நம்ம எப்பயுமே கடையில் வாங்கி செய்யறதை விட கொஞ்சம் இது ஹெல்த்தியான நூடுல்ஸ். நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிப்பேன். குதிரவாளி போட்டு ஒரு நூடுல்ஸ் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸ் தான் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ண போகிறோம்.
நூடுல்ஸ்
ஸோ இந்த நூடுல்ஸ்க்கும் சா ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் எங்களுக்கு அதிகமாக தெரியல. எப்பயும் நம்ம நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதனுடைய ப்ரிப்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா Keerthi தான் பண்ணால், நான் சைட்லேருந்து கைட் பண்ணேன், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு எப்பயும் நம்ம நூடுல்ஸ் வந்து ஒரு வேக வைப்போம் இல்லையா? ஸோ அதனால் தண்ணியில் போட்டு நூடுல்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு இதில் லைட்டாக வந்து நான் வந்து உப்பு போட்டு வேக வச்சுட்டோம்.
உப்பு போட்டு எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த நூடுல்ஸ் வந்து ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்து நம்ம வாயால் வந்து உரியிற அளவுக்கு வந்து பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கும்.
உப்
அதுக்காக தான் எண்ணெய் ஆட் பண்ணுறது. இப்போ வந்து நான் வந்து வெந்துருச்சான்னு வந்து டெஸ்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த நூடுல்ஸ் ஒன்று எடுத்து அது வந்து வெந்தும் வேவாமலையும் மீடியமில் வந்து இருக்கும் போதே நம்ம வந்து கையை வச்சு அமுக்குனா ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்தால் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே நூடுல்ஸ் செய்கிற மாதிரி இதில் வந்து வெஜிடபிள்ஸ் இருந்தால் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் இதில் வந்து ஆனியன் ஆனியன் கேரட் ரெண்டு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அது ரெண்டு மட்டும்தான் எல்லாருக்குமே ஃபேவரட்டான வெஜிடபிள்னால அதை ஆட் பண்ணி தான் இந்த நூடுல்ஸை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணோடனே இதை வந்து இம்மிடியட்டாக வந்து அந்த சூடான ஹாட் வாட்டர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லைனா அது வந்து நல்லா குழஞ்சி போனோம் குழஞ்சி போயிடும். அதனால் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உடனே வந்து நம்ம நம்ம யூஸ் பண்ணுற கூல் வாட்டர் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாலும் ஓகே. எங்கள் வீட்டில் வந்து சாய்க்கு வந்து சாய்க்குட்டிக்கு வந்து ஜுரம்னால நான் கோல்டு வாட்டர் எதுவும் யூஸ் பண்ணுறேன். சாதா நாங்கள் யூஸ் பண்ணுற வாட்டரே யூஸ் பண்ணிக்கணும். ட்ரிங்கிங் வாட்டரே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது அந்த தண்ணியை வந்து இந்த நூடுல்ஸ் மேலே வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் டிரான்ஸ்டேஷன் வந்து பண்ணிட்டேன். இப்போ அந்த ஹாட் வாட்டர்லேருந்து சில் வாட்டருக்கு வந்து நான் வந்து போர் பண்ணிட்டேன் நூடுல்ஸ் மேலே. ஸோ நல்லா ஸ்ப்ரெட் ஆக மாதிரி பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ப்ராசஸ் உள்ள வந்து போயிடலாம். ஸோ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் டென் மினிட்ஸ் வந்து ஓரமாக வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட்டை வந்து எடுத்துக்கிட்டு அதில் வந்து எனக்கு வந்து ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த தண்ணியோடு இருக்கும் போது அது ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம தட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது நான் மேகியை வந்து போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயோ சாரி, நூடுல்ஸை வந்து போட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் பிசு பிசுன்னு இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ
தனித்தனியாக வந்துடும். அதனால் வந்து நாங்கள் எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறோம் சொல்லணும்.
ஆ சரி ஓகே. எங்கள் அம்மா தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இதை இதை வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி உடனே நான் வந்து இந்த நூடுல்ஸ் எடுத்து தட்டில் வந்து போட்டுட்டேன்.
அதை தண்ணி வந்து கீழே வடிகட்டுறதுனால நான் கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிட்டேன்.
ஸோ தண்ணி நல்லா வந்து வடிகட்டின பிறகு நான் வந்து தட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த ஆயிலோட நல்லா ஒரு கோட்டிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. நமக்கு வந்து அந்த விளம்பரத்தெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு தனித்தனியாக நூடுல்ஸ் வந்து இருக்கும். ஸோ
நம்மளால் வந்து மவுத்தால் வந்து நம்மளால் வந்து அதை வந்து
இப்போ வந்து தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் இப்போ வந்து ப்ரிப்பரேஷன் வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்போ வந் இப்போ வந்து நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேன். பேன் பேன் வச்சோடனே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அந்த பேன் வந்து காயணும். ஆனால் நான் ரொம்ப காய வச்சுட்டேன். ஸோ ஸோ இப்போ வந்து ஆயில் வந்து நான் ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
போக போகுது பாருங்கள்.
அதுக்கப்புறம் எப்பயும் போடுற கடு கடுகு கடுகு வந்து பொரியும் போது கையிலே அடிச்சிச்சு எனக்கு.
சரி, கடுகு, காஞ்ச மிளகாய் இல்லையா?
ம் காஞ்ச மிளகாலாம் போடல, காஞ்ச மிளகா போடல.
ஸோ இது ரெண்டுத்தையும் நாங்கள் வந்து போட்டாச்சு.
இல்லை எண்ணெய் சூடானோடனே கா நான் வந்து காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து கடுகுலாம் போடலை, சாரி. ஸோ நான் வந்து பச்சை மிளகா வந்து போட்டுட்டேன். பச்சை மிளகா போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ப லோ இல்லாமல் ஹை இல்லாமல் மீடியமில் வச்சு நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஆனால் இது என்னுடைய ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் நிறையா தீ தீச்சிட்டேன் அந்த மிள அந்த மிளகாயை. ஸோ எங்கள் பாட்டி வந்து பூண்டு உரித்து கொடுத்தாங்க. ஸோ அந்த பூண்டையும் வந்து நான் மூணு பல் பூண்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் மூணு பல் பூண்டையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு லோ ஸ்பீட்.
இது இந்த பூண்டு வந்து நசுக்கி போடணும். கீர்த்தி அப்படியே போட்டா. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால கொஞ்ச நேரம் தான் நான் வந்து ஹேண்டில் பண்ணேன். அதுக்கப்புறம் நானே பண்ணிக்கிறேன் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி வந்து அவளே ப வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால நானுமே எதுவுமே சொல்லிக்கல. ஆனாலுமே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. மற்ற நூடுல்ஸ் மாதிரி தான் இந்த நூடுல்ஸுமே இருந்துச்சு. எதுவும் டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் எனக்கு தெரியல.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த இது அந்த இது வந்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நான் வதக்கிட்டு ஹை ஹை ஸ்பீடில் வந்து வச்சுட்டு வெ வெங்காயம் உங்களுக்கு கேரட் கட் பண்ணாலும் போடலாம்.
வதக்கல, தீச்சிட்டேன்.
நான் வந்து சீவி போட்டிருக்கேன். சீவி போட்டுட்டு நான்
ஸோ கேரட் வந்து நம்ம கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? அதுமாதிரி நம்ம துருவி போட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா நமக்கு வந்து என்கேன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
திருப்பி போட்டேன்னா நூடுல்ஸோட நூடுல்ஸோட அப்படியே ஒட்டிக்கும். அது கேரட் இருக்க போட்டோமான்னு தெரியாது. ஸோ நூடுல்ஸ் சாரி கேரட் வந்து வதங்கி வெங்காயம் வதங்கினோடனே நூடு நூடுல்ஸில் கொடுத்த அந்த மசாலாஸ் வந்து வந்து போட்டுட்டு நான் வந்து ஒரு கிளறு கிளட்டி அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
மசாலா பேக்கெட்.
கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிட்டேன்.
இந்த வீடியோ ஷூட் பண்ணி பார்த்தீங்கன்னா அட் லாஸ்ட் வந்து ஒரு ஒன் வீக்கு கிட்ட இருக்கும்.
டென்
நாங்கள் இப்போ தான் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுக்குறோம். ஏன்னா வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து இப்போ தான் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற சில்லி சாஸை எடுத்து நல்லா காரமாக ஊற்றலாம்னு சொல்லிட்டு நான் எது பண்ணாலும் காரமாக இல்லைனா உப்பு அதிகமாக பண்ணிடுவேன். ஸோ அதனால் அளந்து தான் நான் எப்பயுமே பண்ணுவேன். ஸோ அந்த தடவை மூடியில் ஒரு மூடி அளவுக்கு ஊற்றினேன் கரெக்டாக. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, நானே அப்படியே soya sauce sorry chilli sauce அப்படியே ஊற்றிட்டா கொஞ்சம் நிறையாவே ஊற்றுறதுனால கடைசியில் ரொம்ப காரமாக ஆயிடுச்சு. யாராலுமே சாப்பிட முடியல. என் தம்பி என்கிட்டயே கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. குழந்தைங்க சாப்பிடும்போது இப்போ எங் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ஜென்டலாக மிக்ஸ் கொடுத்துட்டு நாங்கள் அது கூட
மிக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட மெயின் டிஷ்ஷான நூடுல்ஸை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த மிக்ஸில் தான் எங்கள் அம்மாவுடைய ஹெல்ப் எனக்கு தேவைப்பட்டுச்சு. இதில் தான் எங்கள் அம்மா பண்ணாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதிலே நான் வந்து ரெண்டு மிக்ஸு வந்து பண்ணேன் நானே. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாங்க.
இது நல்லா நம்ம வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி இது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும் பார்த்தீங்களா நூடுல்ஸு. அதுக்கு தான் நம்ம வந்து வேக வச்சு எண்ணெய் லைட்டாக ஊற்றி வேக வச்சு தட்டிலலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இல்லைன்னா வந்து ஒன்றோட ஒன்றும் வந்து ஒட்டிக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மிக்ஸ் கொடுத்துட்டு
ஸோ ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் பெப்பர் தூள் தூள் வந்து நான் வந்து you use பண்ணுறேன். எங்கள் வீ பவுட்ரை எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் காரம் சாப்பிடுவாங்க.
பவுடர்
ஸோ என் தம்பியை தவிர
இல்லை அன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து ஸ்பைஸியாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு.
ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு
அதனால் ஏன்னா எல்லாருக்குமே சளியாக இரும்பெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் ஏதாவது வந்து ஸ்பைஸியாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமேன்றனால நான் வந்து அது கூட வந்து கொஞ்சம் பெப்பர் தூளுமே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு ஜென்டலாக நான் வந்து மிக்ஸ் கொடுத்தாச்சு. அவள் நம்ம அந்த குதிரைவாலி போட்டு நூடுல்ஸ் தான் இது.
இன் நூடுல்ஸ் தான் வந்து பண்ணுறோம்.
செமையாக இருந்துச்சு, எம்மையாகவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து சாதாரணமாக நம்ம வந்து நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி வந்து மில்லட்டில் வந்து நம்ம வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஸோ இதை வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக try பண்ணி பாருங்க.
So bye friends friends and thank for.
Bye, take care, thanks for watching.